Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் ரீ ரிலீஸ் ஆகியிருக்கிற autograph படத்தோட விமர்சனம். சேரனின் autograph. இது சேரனின் autograph இல்லைங்க, சேர சோழ பாண்டிய சாம்ராஜ்யத்துல வாழ்ந்த ஒவ்வொரு தமிழனோட autograph. அவ்வளோ ஏன் இந்திய பிரஜைகள் அத்தனை பேரோட autograph, அவ்வளோ ஏன் உலகத்துல வாழ்ற ஒவ்வொரு ஹியூமன் பீயிங்கோட autograph அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே சேரன் அத்தனை நேஷனல் அவார்ட்ஸ், அத்தனை ஸ்டேட் அவார்ட்ஸ் இதெல்லாம் வாங்கியிருக்கிறாரு. அதெல்லாம் அவார்ட்ஸ் இல்லைங்க, அவருக்கு வந்து ஆஸ்கரே கொடுக்கலாம். ஆஸ்கர் ரவிச்சந்திரன் படம் கொடுத்தாரா எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனா ஆஸ்கர் விருதே கொடுக்கலாம். அப்படி ஒரு டைரக்டர். இந்த படம் திரும்பி பார்க்குறப்போ ஐயோ நம்ம உணர்வுகளை உள்ள பூந்து கொள்ளை கொள்றதுல சேரன் சாரை விட்ட யாருமே முடியாதுங்க. என்னடா நம்ம வந்து சேரன் சார் அப்படின்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னமும் என்ன இளமையா, நான் சின்ன பையனா வந்த ஃபீல்டுக்கு இன்னைக்கு பெருங்கிழவனா மாறிட்டு இருக்கிறேன் ஐம்பத்தி ரெண்டு வயசுல. ஆனா சேரன் அவர் வந்து இன்னமும் அந்த இளமையை தக்க வச்சுட்டு, சார் இன்னும் நிறைய உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறோம் சேரன் சார். ஏன்னா இந்த autograph பார்த்தப்ப எனக்கு தோணுச்சு, மல்லிகா, கோபிகா, சினேகா, கனிகா, வா வா வா, அத்தனை காய்களையும் வச்சுட்டு அவ்வளோ அழி அருமையான அழகான ஒரு கனியை கொடுத்துருக்கீங்களே, அதுதாங்க autograph. ஏன்னா இப்படி பாரா பாராட்டிகிட்டே இருக்கேன்னா, இப்போ டிஜிட்டலைஸ்டு பண்ண பிறகு அவ்வளோ குவாலிட்டியா, அவ்வளோ ராயல்ட்டியா, அவ்வளோ வந்து லாயல்ட்டியா, அவ்வளோ அழகா ஒரு படத்தை கொடுத்துருக்கீங்க autograph. இந்த படத்தை நான் ஏற்கனவே ஒரு முறை இல்லை ரெண்டு முறை தேட்டரில் பார்த்துருக்குறேன், ஞாபகம் இருக்குது. அப்புறம் நிறைய முறை டிவிலையும் பார்த்துருப்பேன். ஆனால் இந்த முறை இந்த படத்தை டிஜிட்டலைஸ்ல பார்க்குறப்ப திருப்பி என்னுடைய மலரும் நினைவுகள். சேரனுக்கு அதில் நாலு பெண்கள் தான். அதில் கூட சினேகா வந்து ஃப்ரெண்டாக தான் வராங்க, கனியா ஒய்ஃபாக வராங்க. நம்மள மாதிரி கேரக்டர். நீங்கள் உடனே பாடி ஷேமுக்கு வந்துடாங்கப்பா, நான் பாடி ஷேம் பண்ணாதான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்ன பாடி ஷேம் கடந்த பத்து நாளா பண்றீங்க பாருங்க. ஐயோ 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 ஐயோ, ஒரு புரியல, நானும் அழகந்தான். என்னைக்கு நான் அழகந்தான், உங்க கண்ணுக்கு நான் தாடியும் மீசையுமா கொஞ்சம் தொப்பை போட்டு கொஞ்சம் சொட்டையோட இருக்கிறனால தப்பா தெரியலாம். ஆனா அது இல்லை, ஒரு மனிதனுடைய இளமை காலம்ங்கிறது எப்படி இருந்ததுங்கிறது அவன் அவனுக்கு தான் தெரியும். அன்னைக்கு ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் பையன் என்ன வகுப்புக்கு ஒரு காதல், அவங்க அடுத்த வருஷம் நம்மளை காதலிக்கிறப்போ இந்த பொண்ணு நம்மளை விரும்பலன்னு அடுத்த ஒரு காதலை தேடி போயிருப்போம். ஒன் சைடு காதலோ டபுள் சைடு காதலோ, காதல் காதல் தானே. இதுல கூட மல்லிகா மீது சேரனுக்கு ஒரு காதல், ஆனா மல்லிகா வேற ஒரு இடத்துல கா வாக்கப்படுறாங்க. அதே மாதிரி கோபிகா மீது சேரனுக்கு ஒரு காதல், கோபிகாவுக்கும் காதல். ஆனா அடிச்சு ஒழிச்சு சேரனை குடும்பத்தோட போஸ்ட் மாஸ்டர் ராஜேஷோட வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சின்ன வயசுல மல்லிகா கூட இருக்கிறப்போ இளவரசு ஸ்கூல் வாத்தியாரா வர்றாரு. எனக்கு எங்க அப்பாவை பார்த்தா ஞாபகம் வந்தது. அருமையா நடிச்சிருக்கிறாரு இளவரசு. அதன் பிறகு ராஜேஷ் போஸ்ட் மாஸ்டர், அந்த கண்ணியமா மறைந்த ராஜேஷ் அவ்வளவு பிரமாதமா இந்த அம்மா கேரக்டர்ல வராங்களே அந்த அம்மா மிரட்டி இருக்கிறாங்க. அடுத்து சினேகாவோட நட்பு, அந்த ஒவ்வொரு பூக்களுமே பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளோட அந்த பாடல் ஐயோ இன்னமும் காதுல ஒலிக்குது. அதே மாதிரி கோபிகா கூட அந்த எழுத்தெல்லாம் போட்டு அந்த மஞ்சள் கலர் சேரையில கோபிகா பார்த்தீங்களா சினேகா பாட்டு திருப்பி ஒலிக்குது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் autograph. ஏன்னா நான் இதுல கதையை பெருசா சொல்ல விரும்பல. கிராமத்துல ஸ்கூல் படிக்கிறப்போ ஒரு காதல், அது இன்ஃபாச்சுவேஷன் முடிஞ்சு போகுது. பெரியவங்களானோன்னா அவங்க வேற கல்யாணம், மூ ஒண்ணுக்கு மூணு பிள்ளைகளை பார்த்துட்டு இவர் கல்யாணத்துக்கே வராங்க. அடுத்து கோபிகாவோட ஒரு காதல் கேரளாவில் இவங்க அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனோன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்ட் மாஸ்டர் உத்தியோகங்கிறனால அங்கேருந்து அது என்னது அந்த பெரிய குடும்பங்கள் யானை யானைகளோட இருக்கிற வீடு, நம்ம நம்பூதிரிகளா இன்னும் அந்த தம்பிரான் தம்பிரான் குடும்பத்திலேருந்து அடித்து விரட்டப்படுறாரு. அவரோட முறை மாமனுக்கு கோபிகா இவர் கண்ணுக்கு எதிரே மயக்கத்துலேருந்து அப்படி பாப்பார் போட்டில் மயங்கி கிடந்து அந்த காதல் முறிந்தது. திருப்பி ஊருக்கு வராங்க. வந்து இங்கே சினேகா சும்மாவே இருக்காரா, போய் எங்கேயாவது நாலு இடத்த தேடுறான்னு அப்பா சொல்ல சென்னைக்கு வராரு. நண்பர்கள் வேல்முருகன், வேல் கார்த்திக், வேல்முருகன் வேல் கார்த்திக்கிறவர் ரெட்டை இயக்குநர்கள், அதில் வேல்முருகன், இன்னொரு நண்பர் அந்த கணேஷ் பாபு, இப்படி நிறைய மூணு பேர். அவங்களோட வெட்டி ஆஃபீஸ்களாக இருக்கிற அவங்க எல்லாமே சினேகாவால் வேற லெவல் ஆஃபீஸர்ஸாக மாறுறாங்க. நம்ம சேரன் சாரும் பெரிய ஆர்ட் டைரக்டராக மாறுறாரு, அருமையாக சம்பாதிக்கிறாரு. அந்த தகுதியோட கல்யாணத்துக்கு ரெடியாக வர்றாரு. சினேகாவே கல்யாணம் பண்ணிப்பாருன்னு பார்த்தா அவங்களுக்கும் அவங்க அம்மாவுக்கும் உள்ள பிரச்சனைகள், அம்மா இறந்து போகிறாங்க. சினேகாவை விட்டுட்டு சினேகாவுக்கு வியாதி ஒன்று சொல்லனா வியாதி ஒன்று இருக்குது. அதனால சினேகா இவருக்கு வேற பெண்ணை பார்த்து திருமணம் பண்ணி வைக்க நினைக்கிறாங்க. அந்த பத்திரிகையோட தன் பழைய காதலிகளை கல்யாணத்துக்கு அழைச்சி சினேகா தலைமையிலன்னே கூட சொல்லலாம், வேற லெவல் லைஃப்குள்ளார அடி எடுத்து வைக்கிறாரு. அவங்க தான் கனிகா, உண்மையா மல்லிகா, கோபிகா, சினேகா, கனிகான்னு மூன்று நான்கு காய்களுடன் ஒரு கனியான, அதுவும் அருஞ்சுவை மிக்க முக்கணிகளாக மூன்று காதலிகள், மா பலா வாழைங்கிற மாதிரி அந்த கதையை நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்துறதுல இவரோட ஆக்டிங், அதுலேயும் அந்த ஃபைவ் ஸ்டார் நம்ம நடிகர் இப்போ கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணாரு, வேற லெவலில் அவர் இந்த படத்தில் ஒரு கேரக்டர், ஃப்ரெண்டு கேரக்டர். கேரளாவிலேருந்து அந்த ஆடியோ கோபிகா பேசி என்ன நினச்சிக்கிட்டே அந்த அவர் வீண் சும்மா இருந்துட வேண்டாம், வீணாகி போயிட வேண்டாம்னு. ஆனால் அப்புறம் அந்த ஆடியோ டேப்பை கேட்டு உருகி அழுறது வெட்டிச்சு, ஐயோ சேரன் சார் வேற லெவல் சார் நீங்கள் அப்படின்ற லெவலில் ச ஒவ்வொரு இளைஞர்களும் சேரனை தன்னோட கேரக்டராக உருவகப்படுத்திட்டு, நல்ல வேளை சேரனுக்கு நம்மள மாதிரி நாற்பது காதல் இல்லை, நாலு காதலோட பிடிச்சது, மூணு காதலோட பிடிச்சதுன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். அப்படி ஒரு autograph, அருமையான கா autograph. சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னாங்க, உடனே இவன் நாற்பது காதலா காமுகன் அப்படின்னு கீழே கமெண்ட் அடிக்க வந்துடாதீங்க, அப்படிலாம் இல்லை. எல்லாம் பாதி இன்ஃபாச்சுவேஷன், பாதி ஒன் சைடு காதல் என்ன. அதனால மொத்தத்தில் இந்த படத்தை பற்றி சொல்றதுன்னா, சேரனோட autograph வேற லெவல் autograph அப்படின்றத சொல்லி, ஒரு அழகிய கிராஃப், அசத்தலான கிராஃப், அருமையான கிராஃப், அத்தனை இளைஞர்கள் யுவதிகளின் காதலை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காதலோ ஒரு இன்ஃபாச்சுவேஷனோ நிச்சயம் இருந்திருக்கும். நம்மள மாதிரி ஏழு எட்டு இருக்க வேண்டாங்க, ஒன்று ரெண்டாவது இருந்திருக்கும். அதை ஒரு உருப்படியா ஒரு படமா அழகிய கிராஃபா ஆட்டோகிராஃபை கொடுத்த சேரன், அதுவும் இன்னைக்கு ரீ ரிலீஸா டிஜிட்டலைஸ் பண்ணி வேற லெவலில் கொடுத்துருக்கிறாரு. அதற்காக சேரன் சாரை வந்து பாராட்டணும். அதற்கு உறுதுணையா இருந்த பரத்வாஜோட மியூசிக் திவாகரா அவரு, இன்னொரு ஒளிப்பதிவாளர் விஜய் மில்டன், இவங்களோட அழகிய ஒளிப்பதிவு, வா கேரளா தான் ஆலப்புழான்னு நினைக்கிற அந்த அழகெல்லாம் கொண்டு வந்த விதம், autograph அழகிய கிராஃப், அசத்தலான கிராஃப், அனைவரும் பார்க்க வேண்டிய அருமையான ஒரு படம். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு எட்டு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து, எட்டு புள்ளி ஐந்து என்ன தாராளமாக கொடுக்கலாம், பத்துக்கு ஒன்பது புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.